என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது தேவாதி தேவன் இந்த இரண்டாவது மாதத்தை அவருடைய பெரிதான கிருபையினால் நாம் நிறைவு செய்ய போகிறோம். இந்த இரண்டாவது மாதத்தின் இந்த கடைசி நாளுக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்வோமா? வேதம் சொல்லுகிறது, இரண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். அப்பொழுது தாவீது ராஜா உட்பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்திலிருந்து, கர்த்தராகிய ஆண்டவரே தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம் என்று தாவீது ஆண்டவரை நோக்கி அவருடைய சமூகத்தில் இவ்விதமாக அவர் சொல்கிறார். தாவீதுக்கு ஒரு வாஞ்சை இருந்தது, எப்படியாவது தேவனுடைய ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று தீராத ஒரு வாஞ்சை. அப்பொழுது கர்த்தர் அவருடைய வாஞ்சையை கண்ணோக்கி பார்த்தார். நாத்தான் தீர்க்கதரிசியை அவர் அனுப்பினார். அனுப்பி தீர்க்க தரிசனமாக தாவீதுக்கு உரைக்கிறார், நீ தேவனுடைய ஆலயத்தை கட்ட முடியாது. உனக்கு பிறக்கப் போகிற கர்ப்பத்தின் பிறப்பை கொண்டு நான் ஆலயத்தை கட்டுவேன் என்று சொல்லி அவர் சொல்கிறார். அது மட்டுமன்றி அவருடைய சந்ததியின் ஆசீர்வாதங்களை ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் பட்டியலிட்டு அவர் சொல்கிறார். அப்படி அவர் சொல்லிக் கொண்டு வருகிற பொழுது இதை கேட்ட தாவீது அந்த சமயத்தில் அவர் இவ்விதமாக சொல்கிறார், ஆண்டவரே, வெகு தூரமான காரியத்தை நீர் எனக்கு தெரியப்படுத்துகிறீர். இதற்கு நானும் என் வீட்டாரும் எம்மாத்திரம்? தகுதியற்றவர்கள் நாங்கள், தகுதியில்லாதவர்கள். நேற்றைய தினத்திலே அந்த நூற்றுக்கு அதிபதி அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவை பார்த்து சொல்கிறார், ஆண்டவரே, எனக்கு தகுதியே கிடையாது, நான் தகுதியில்லாத ஒருவன், என் வீட்டிற்கு நீர் வராதே, இங்கிருந்து ஒரு வார்த்தை சொல்லும் என்று சொல்கிறார். இப்பொழுது தாவீது சொல்கிறார், ஆண்டவரே, நீர் வெகு தூரமான ஒரு காரியத்தை சொல்கிறீர். இதற்கு நானும் தகுதியற்றவன், என் வீட்டாரும் தகுதியற்றவர்கள், நாங்கள் எம்மாத்திரம் என்று சொல்லிவிட்டு அவர் நடந்து வந்த பாதைகள், கடந்து வந்த பாதைகளை அவர் திரும்பி பார்க்கிறார். ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த என்னை நீர் அரசனாக மாற்றினீர் என்ற ஒரு அந்த தகுதியை நினைத்து, நான் ஒரு நாள் வனாந்தரத்திலே ஆடுகளை நான் மேய்த்துக் கொண்டிருந்தேனே, இன்றைக்கு என்னை அரசனாக வைத்திருக்கிறீர், இதற்கு உம்முடைய கிருபை. ஆனால் இப்பொழுது சொல்கிற ஆசீர்வாதத்திற்கு நான் தகுதியற்றவனாக இருக்கிறேன் என்று உணர்ந்து, நான் எம்மாத்திரம், என் வீட்டார் எம்மாத்திரம் என்று சொல்லி அவர் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறார். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் அவரை பார்த்து நாமும் கூட இவ்விதமாக சொல்வோம். ஆண்டவரே, இந்த வருடம் தொடங்கி இந்த ரெண்டு மாதங்களை உம்முடைய கிருபை நிமித்தம் நாங்கள் நிறைவு செய்திருக்கிறோம். நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம். கடந்து வந்த பாதைகளை நினைத்து நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். தகுதியில்லாத சில நேரங்களில் நம்மை ஆண்டவர் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக நம்மை தகுதிப்படுத்துகிறார். நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் அவருடைய கிருபை. அவருடைய கிருபையை உணர்ந்து இந்த இரண்டாவது மாதத்திலே இந்த கடைசி நாளுக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி ஒரு புதிய மாதத்துக்குள் நாம் பிரவேசிக்க நம்மையும் நம் குடும்பத்தையும் ஆயத்தப்படுத்துவோம். தெய்வாதி தேவன் அவருடைய கிருபை நம்மை தாங்கட்டும். இதுவரை நம்மை நடத்தி வந்தவர் தகுதியில்லாத நம்மை அவருடைய கிருபையை கொண்டு அவருடைய சொந்த இரத்தத்தை நமக்காக விலைக்கிரயம் செலுத்தி நம்மை மீட்டு நம்மை தகுதிப்படுத்தி இருக்கிறார். தாவீதுக்கு வாஞ்சை, எப்படியாவது தேவனுடைய ஆலயத்தை நான் கட்ட வேண்டும் என்று சொல்லி சுயநலமல்லாத ஒரு வாஞ்சை. இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? சுயநலத்தோடு கூட இருக்கிறோமா? சற்று யோசித்து பாருங்கள். கடந்து வந்த பாதைகளை நினைத்து நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி இந்த நாளை நிறைவு செய்வோம். நானும் என் குடும்பம் எம்மாத்திரம். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை பொழுதில் உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நினைத்தருள வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். தாவீது சொன்னது போல ஆண்டவரே, நானும் என் குடும்பம் எம்மாத்திரம் ஆண்டவரே, எந்த ஆசீர்வாதத்திற்கு தகுதியற்றவர்கள் ராஜா, சுயநலமற்ற ஆண்டவரே உம்மை சொத்து உள்ளவர்களாக எங்களை மாற்றும் ஆண்டவர். எங்கள் சுயநலங்கள் சாகப்படட்டும், உமக்காக வாஞ்சி உள்ளவர்களாக எங்களை மாற்றும் ஆண்டவரே.
தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டும் எங்களையும் எங்கள் குடும்பத்தை நடத்தி வந்தீங்களே, அதற்காக நன்றி சொல்லுகிறேன். எங்கள் ஊழியங்கள் சபைகள் நடத்தி வந்தீங்களே, அதற்காக நன்றி சொல்லுகிறேன். தகுதி இல்லை ஆண்டவரே, உம்முடைய கிருபை நிமித்தம் எங்களை தகுதிப்படுத்தி எங்களை ஆசீர்வதியும் அப்பா. தகப்பனே, உமக்கு நன்றி சொல்லுகிறேன். நானும் என் குடும்பம் எம்மாத்திரம்? எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை ஆ- ஆண்டவரே பொழுதிலே எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி வெறுமையாக்குறோம். மற்ற ஒரு புதிய மாதத்துக்குள் பிரவேசிக்க தகுதிப்படுத்தும். இந்த நாள் முழுதும் உம்முடைய பிள்ளைகளோடு கூட உம்முடைய கரம் தங்கியிருந்து வழிநடத்தட்டும். எங்களை தாழ்த்தி இந்த வார்த்தை கேட்டு ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் மூலம் வேண்டுகிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவனுடைய சமூகத்தில் இந்த நாளை அர்ப்பணிப்போம். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.